Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது மே முப்பதாம் தேதியான ஒன்பது மணிக்கு வெளியான மிக முக்கியமான புதிய அறிவிப்பு மற்றும் நடைமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக் உட்பட ஐந்து பேர் நீதிமன்ற காவல் ஜூன் மூன்றாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிங்கப்பூர்லேருந்து திருச்சிக்கு விமானத்தில் வந்த பயணி முழங்கால் வலிக்காக அணிந்திருந்த நைஃப் கேப்பில் தங்கத்தை மறைத்து கடத்தி வந்தது குறிப்பிடத்தக்கது. ஜூன் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகள் சேலம், நாமக்கல், ஈரோடு, திருச்சி உட்பட ஒன்பது மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களுக்கு கனமழை வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பகல் நேர வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரையில் அதிகரிக்கக்கூடும் என்றும், நாளையும் மற்றும் ஜூன் ஒன்று மற்றும் இரண்டு ஆகிய தேதிகளில் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட அதிகரிக்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் பதிமூன்று இடங்கள் சதமடித்த வெயில். அதிகபட்சமாக சென்னை மீனம்பாக்கத்தில் நூற்றி ஆறு புள்ளி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. குட்கா வழக்கில் எம்பி எம்எல்ஏக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றுவது குறித்த உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் பயணமாக இன்று கன்னியாகுமரி வருகை தரவுள்ளார் குறிப்பிடத்தக்கது. மே முப்பதாம் தேதியான இன்று பழனி முருகன்சாமி கோயிலில் ரோப்கார் சேவை நிறுத்தப்பட உள்ளதாக தேவஸ்தான நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் வாகனத்தின் ஆர்சி உடனடியாக ரத்து செய்யும் நடைமுறை ஜூன் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. மேலும் பிடிபட்ட சிறாருக்கு இருபத்தைந்தாயிரம் அபராதம் மற்றும் இருபத்தைந்து வயது ஆகும் வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளியில் ஜூன் மூன்றாம் தேதிக்குள் மாணவர் சேர்க்கையை உறுதி செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் குடிநீரை வீணாக்கினால் ரூபாய் இரண்டாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை இன்று முதல் அமலுக்கும் வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஏற்காடு அண்ணா பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள மலர் கண்காட்சி இன்றுடன் நிறைவு பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஏழாம் கட்ட கடைசி தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதியான நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இறுதிக்கட்ட பிரச்சாரம் இன்றுடன் நிறைவடைகிறது குறிப்பிடத்தக்கது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் நீட்டிப்பு கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் டிப்ளமோ படிப்புகளில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் நாளையுடன் முடிவடைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி அமையும் என மோடி உறுதி. எங்கு பிரச்சாரத்திற்கு சென்றாலும் மக்களிடம் பெரும் வரவேற்பும் எழுச்சியும் காணப்படுவதாக ஒரிசா பிரச்சாரத்தில் மோடி பேச்சு. அறுபது ஆண்டு கால அவலத்தையும் பத்து ஆண்டு கால வளர்ச்சியும் பார்த்து மக்கள் வாக்களிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துள்ள இந்த தேர்தல் வித்தியாசமானது என்று மேற்கு வங்காளத்தை பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வழிபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவருக்கு கத்திவால் வெட்டு. ரூட்டு தள பிரச்சனையில் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று கன்னியாகுமரி வருவதையொட்டி சுற்றுலா படகு சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் இன்று காலை பத்து மணிக்கு நடைபெற இருக்கிறது. பீகாரில் வெப்ப அலை காரணமாக பள்ளி மாணவர்கள் மயங்கி விழுந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பீகார் மாநிலத்தில் ஜூன் எட்டாம் தேதி வரை பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுவதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. சர்வதேச ஆண்கள் ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி கிரிக்கெட்டில் ஓவர்களுக்கிடையே பந்து வீச அணி எடுத்துக்கொள்ளும் நேரத்தை கட்டுப்படுத்த புதிய விதி ஸ்டாப் கிளாக்கை ஐசிசி கட்டாயமாக்கியுள்ளது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம்: ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் எந்த ஒரு மாற்றமின்றி செயல்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்: சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் இருநூத்தி எண்பது அதிகரித்து ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் ஒரு ரூபாய் இருபது பைசா உயர்ந்து நூற்றி ரெண்டு ரூபாய் இருபது காசுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.